இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி மூணு இரண்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி மூணு இரண்டு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது சொல்கிறார், கர்த்தரை ஸ்தோத்ரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி என்று. இங்கு சொல்கிறார், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. அதை தாவீது தன்னுடைய ஆத்மாவுக்கு நினைவுபடுத்துகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளின் நிமித்தம் நீ அவரை ஸ்தோத்திரி. கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்பதற்கு அநேக காரணங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று, அவர் நமக்கு செய்த நன்மைகள். உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார், எவ்வளவு காலகட்டங்களில உங்களுக்கு அற்புதமாய் உதவி செய்திருக்கிறார். நம்பிக்கையே அற்று போன நேரங்களிலே, மனிதர்களால் கைவிடப்பட்ட நேரங்களிலே எப்படி வந்து உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இன்னைக்கு அதெல்லாம் நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துங்க. அப்பொழுது உங்க இருதயத்துக்குள்ளாக கர்த்தருடைய பலன் வரும். கர்த்தருடைய நன்மைகளை இன்னும் பார்ப்பீங்க. உங்க சோர்வுகள் நீங்கும். அன்றைக்கு அற்புதம் செய்தவர் இன்றைக்கும் எனக்கு அற்புதம் செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகும், பலப்படும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. இதுவரைக்கும் நன்மை செய்தவர் இனிமேலும் நன்மை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரை, நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். எங்களுக்கு எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிறீரே, ஜீவனை கொடுத்திருக்கிறீரே, ஜீவனை காப்பாற்றி இருக்கிறீரே, ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறீரே. ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கொடுத்திருக்கிற உடைகளுக்காக, வீடுக்காக ஆண்டவரே எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறீங்கப்பா. எத்தனையோ பேருக்கு இல்லாத நன்மைகள் ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறீரே. நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்த எல்லா சோர்வுகளையும் நீக்குங்க. ஒரு நன்றி அறிதல் உள்ள இருதயத்தையும் ஒரு ஸ்தோத்தரிக்கிற இருதயத்தையும் எங்களுக்கு தாரும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.